ஹாய் செல்லக்குட்டிகளா, நேற்று ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் நிறையா பேர் சொல்லி ஹாய் சொல்லுங்கள் எங்கள் பேரை சொல்லி அம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது பார்த்தா நேற்று நிறையா பேர் வந்துருச்சு. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் போட முடியாது, ஏன்னா ஒன்று ரெண்டு பேர் விட்டு போயிடும். அப்போ உங்கள் நீங்கள் வந்து பார்ப்பீங்களா, உங்கள் மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். அதுவாசி நாங்கள் வந்து இப்போ பெரிய வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பெரிய வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். அப்படி போட்டோம்னா நீங்கள் அன்றாடம் எந்தெந்த பேர் வருதோ அதை சொல்லிக்கலாம். கம்மியான பேர் வந்தால் ஷார்ட்ஸில் சொல்லிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா. வெண்ணிலா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுக்கப்புறம் அட்வின், ஹாய் அட்வின், எப்படி இருக்கீங்க? அதுக்கு
சோயா.
ஆ சோயா, ஏன்னா எனக்கு கொஞ்சம் படிப்பறிவு கொஞ்சம் கம்மி தான், அதுவாசி ஒன்று ரெண்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்தால் நீங்கள் எதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு தெரிஞ்ச பேரை நான் டக்குன்னு சொல்லுவேன். ஹாய் சோயா, எப்படி இருக்கீங்க? ஷாருமதி ஹாய், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வேல் வர்ஷிதா ஸ்ரீ, வேல் வர்ஷிதா ஸ்ரீ ஹாய், எப்படி இருக்கீங்க? அனு அனு அனுகாஸ் இல்லை அனுகாஸ்ரீயா அனுகாஸ்ரீ அனுகாஸ் என்ன அனு கர்ஷினி ஆ ஹனு
அனுல நின்று இங்க கொடுங்க. நான் நான் சொல்றேன், நீங்க ஒவ்வொருத்தவங்களுக்கா ஹாய் சொல்லுங்க.
ஆ ம் ஹனு ஹர்ஷினி ஹாய், எப்படி இருக்கீங்க?
ம் சொல்லிருங்க.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் வாசிக்க வராது, அது வாசித்தான் நான் வந்துட்டு மருமகிட்டே கொடுத்துருக்கேன். ஹனு ஹர்ஷினி ஹாய்.
ஹர்ஷன்,
ஹர்ஷன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சுவேதா,
சுவேதா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நிஷாந்தினி,
நிஷாந்தினி ஹாய், எப்படி இருக்கீங்க?
பிரவீன்,
பிரவீன் ஹாய்.
எல்லாத்தையும் ஹாய் ஹாய்.
ஆமாம். ஆ
பாலா, கார்த்திகா, பிரபு,
பாலா கார்த்திகா பிரபு ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரம்யா.
ம் அதுங்களே என் பேத்தி பேச ஆரம்பிச்சிருச்சு.
ரம்யா
என்ன என்ன ரம்யா ஹாய்.
அவங்களும் ஹாய் சொல்றாங்க. ரம்யா, சோ சோகுல், கவிதா,
சோகுல் சோகுல் கவிதா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Geetha Sri,
Geethasri hi.
Rithika,
Rithika hi.
Anitha,
Anitha hi.
Kausalya.
Kausalya hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா நம்ம ஷார்ட்ஸில் போட்டோம்னா எல்லாத்துக்கும் மொத்தமாக சொல்லும் போது உங்க எனக்கும் குளறுபடியாக உங்களுக்கு என்ன அப்படி கட கட கடன்னு சொல்கிறாங்கன்னு இருக்கும். அது வாசி நம்ம வந்துட்டு இந்த வார கமாண்டெல்லாம் நம்ம பெரிய வீடியோவே எடுத்து போட்டோம்னா உங்களுக்கு அது வாசி நம்ம வந்து ஒரு பெரிய வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு தான். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆனால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்போதெல்லாம் சொல்லாதீங்க. கல்யாண நாளோ பிறந்த நாளோ என்ன ஃபங்க்ஷன் நீங்கள் சொல்ல சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கேன் அம்மா. நீங்கள் சொன்னீங்கன்னா, ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா கொஞ்சம் மறந்துடுவோம். ஒரு பத்து நாள் ஒரு எட்டு நாள் ஒரு நாலு நாள் மூணு நாள் இருக்கும்போது சொன்னீங்கன்னா அந்த ஆவகம் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம சரி சொல்லியிருக்காங்க பிள்ளைங்க நம்ம டக்குன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆவகம் வரும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏற்கனவே ஆல்ரெடி ஒருத்த ஒரு பாப்பா வீடியோ போட்டிருந்துச்சு, இதில் கமாண்டில் சொல்லியிருந்துச்சு. கண்டிப்பாக நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன் அதை போய் சொல்லணும் அப்படின்ட்டு, எப்படியாச்சும் சொல்லிடுவோம் அப்படின்னு. உங்களுக்கும் அந்த மாதிரி ஆசைகள் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். உங்கள் பேரை சொல்லி இந்த மாதிரி எங்களுக்கு பிறந்த நாள் இல்லை கல்யாண நாள் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் நாங்கள் வந்து வாழ்த்து சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். டாட்டா, பாய்.
பாய்.